ranipet மாவட்டத்தில் மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையம் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய தீயணைப்பு நிலையத்தினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி குத்துவிளக்கேற்றி இனிப்புகளை வழங்கி நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி தலைமை தாங்கினார். ranipet மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையம் ஒன்று புள்ளி மூன்று இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது. கட்டிடங்கள் சுமார் நான்காயிரத்து இருநூற்று எழுபத்தி எட்டு சதுர அடியில் அமைக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு நிலையத்தில் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் நிறுத்தப்படும். மேலும் நிலையத்திலேயே வாகனங்கள் சர்வீஸ் செய்வதற்கான கட்டமைப்பும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையத்தில் உதவி மாவட்ட தீயணைப்பு அலுவலர் அறை, பொருட்கள் வைப்பறை, தீயணைப்பு வீரர்கள் ஓய்வறை, கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அறைகள், கழிப்பறை, தீயணைப்பு குழாய்கள் உலர் வைக்கும் இடங்கள் போன்ற அனைத்து வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் லட்சுமி நாராயணன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, மாவட்ட உதவி தீயணைப்பு அலுவலர் திருமுருகன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.